ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி DTCP அப்ரூவ்டோட ஒரு கிட்டத்தட்ட 5-6 பிளாட் நான் உங்களுக்கு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம பாவூர்சத்திரம் பக்கத்தில் KTC நகரில் தாங்க. நம்ம ஃபோர்வே சாலைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் ஸ்ட்ரெயிட் ரோட்லேயே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பாவூர்சத்திரத்தில் இவ்வளோ கம்மியாக ரேட்டில் DTC approve உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியை தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இந்த DTC பக்கத்துலேயே சுற்றி எல்லாமே வீடுகள் தாங்க. பாருங்கள், உங்களுக்கு சுற்றி எல்லாமே வீடுகள் தான். ஸ்ட்ரெயிட் ரோடு தான். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரோடு தான். ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு டேரெக்டாக நீங்கள் என்ட்ரு ஆயிடலாம். பார்த்துக்கோங்க, இதுலேருந்து ஆரம்பிக்குங்க. ஒரே ரோடு, ஸ்ட்ரெயிட் ரோடு. உங்களுக்கு 30 அடி பாதைங்க. சைடில் 23 அடி பாதை. அப்படி சுற்றி ஒரு சூப்பரான ஒரு இயற்கை சூழலில் இந்த ஏரியா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாமே வீடுகள் தாங்க. அப்படி ஒரு அருமையான இடத்துல ரேட்டு கம்மியாக உங்களுக்கு DTCP approved வந்து நம்மள்ட்ட ஒரு 4 to 5 plot நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த பிளாட்டை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ண நினச்சிங்கன்னா எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டேரெக்டாக உங்களுக்கு விசிட் பண்ணி காமிக்கிறோம். பார்த்துக்கோங்க, வீடு பக்கத்துலேயே நம்மளுக்கு DTCP layout அமைஞ்சிருக்கு. பார்த்துக்கோங்க, ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க. 30 அடி பாதைங்க. சைடில் பார்த்தீங்கன்னா 23 அடி பாதை. 3 சென்ட், 3.5 சென்ட், 4.5 சென்ட் அப்படின்னு நம்மளுக்கு வந்து 3 விதமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எந்த பிளாட் வேணுமோ நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி வச்சிங்கன்னா எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.